வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பயங்கர அதிரடியில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 174ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 2 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்களில் 5000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட வெள்ளியோட விலை ஒரு கிராம் 176ஆம், 10 கிராம் 1760ஆம், ஒரு கிலோ 1,76,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையானது மீண்டும் ஒரு கிராமுக்கு 87 ரூபாய், சவரனுக்கு 696 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் 2880 ரூபாய் அப்படிங்கிற கடும் ஏற்றத்தோட ஒரு கிராம் 12,873ஆம், கால் பவுனோட விலை 25,746ஆகவும், சவரன் விலை 1,02,984 ரூபாயாக காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 80 ரூபாயும் சவரனுக்கு 640 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்களில் 2240 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 11,800 ரூபாயாகும். கால் பவுனோட விலை 23,600ஆம், சவரன் விலை 94,400 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 95,000 96,000லேருந்து 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் என்னதான் இப்போ வந்து தங்கத்தோட விலை ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேலும் சரியவும் வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாகவே காணப்படுது.